Hello friends, welcome to G S Academy. இன்னைக்கு நம்ம அபாட்டோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா ட்ரைனி டெரிட்டரி பிசினஸ் மேனேஜர் கேட்டுக்கிறாங்க. ஷிஃப்ட் பொறுத்த டே ஷிஃப்ட் தான். வாரத்துக்கு ஆறு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் கிரவுண்ட் பார்த்தீங்கன்னா தமிழில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்களுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பிஸ்னஸ் மேனேஜர் ரிலேட்டட் ஜாப் தான். ஸோ நிறைய கம்பெனியோடைய sales targets and identify potential towns. So நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா சேல்ஸை டெவலப் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்தந்த டெரிட்டரிக்கு. ஸோ சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. லொகேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற ஆஃபீஸ்க்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமோட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அடிஷனல் டீட்டெயில்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் குட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லொகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை லொகேஷனுக்கு எடுக்கிறாங்க, பெங்களூர் லொகேஷனுக்கு எடுக்கிறாங்க, ஹைதராபாத் லொகேஷனுக்கு எடுக்கிறாங்க. ஸோ நிறைய லொகேஷன்ஸ்க்கு எடுக்கிறாங்க. நீங்கள் சென்னைக்கு அப்ளை பண்ணுங்க. ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா to be able to follow monitor sales, சரிங்களா? ஸோ நம்ம சென்னை லொகேஷனில் எவ்வளோ சேல்ஸ் ஆகுது, ஸோ எப்படி டெவலப் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஃபார்மா ரிலேட்டட் பிஸ்னஸ் தான். ஸோ அதுக்கு வந்து நம்ம டேட்டா பேஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் பேசிக் கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸும் இருக்கணுன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So good communication skill, basic computer skill இருந்தாலே போதும் அந்த ஜாபுக்கு நல்லா நம்ம ஷைன் ஆகலாம். ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.